லெட்டனு லோஸ் பேட்டி ஒளியில் கொம்முவா சொத்துகள் செல்வங்கள் ஹஸானாக்கள் தங்கம் வைரம் எல்லாம் வச்சு பூட்ட அல்மாரி இருக்குது அந்த அல்மாரி ஹஸானாவுடைய திறப்புகளை தூக்குறதுக்கு மாத்திரம் பொடி பில்டர்கள் வேணுமா சாவியை தூக்குறது ரஸ்லர்கள் மல்யுத்த வீரர்கள் வேணுமாம் அவன்க துறப்பை தூக்குறது தஸ்ஸீரில் எழுதுறாங்க கிட்டத்தட்ட நாற்பது ஒட்டகங்கள் வேணுமாம் திறப்ப துவக்கிறது ஆனா பணமிருந்து இருந்து வேலை பணம் இருந்து வேலை மூசாலே இஸ்லாம் எல்லாருக்கும் தெரியும் மூசாலே இஸ்லாத்தை பத்தி அல்லாவ தவிர யாருக்கும் பயம் இல்லை ஜக்காத்து குடு மரியாதையா நீண்ட வரலாறு நான் சுருக்கமா சொல்றேன் அடுத்தடுத்த வசனங்களுக்கு போகலாம் இதுகளையே பேசிட்டு இருந்தார் அவன் என்ன செஞ்சான் மூசாலே இஸ்லாத்தின் மீது இட்டு கட்டினான் விபச்சார பட்டம் கொடுத்தான் கொடுத்ததோட மூசாலே இஸ்லாம்

நல்ல சான்ஸ் இப்ப மூசா আলাইஹிஸ்ஸலாம் தலைய தூக்கி நாங்க சொன்னாங்க யாரு பு ஏ பூமியே இந்த قارூனை நீ சுழி வாங்குவாயாக பூமி என்ன செஞ்சுச்சு قارூனுடைய ரெண்டு காலையும் அப்படியே புடிச்சு இப்ப விளங்கிடு இவர பணம் இவர பலம் இவர பட்டம் இவர நகை இவர நட்டு இவருடைய எந்த அந்தஸ்தும் ஒரு பிரயோசனமும் அளிக்க இப்ப கத்துற மூசா என்ன காப்பாத்துங்க என்ன உற்றுங்க மூசா தெரியாம செஞ்சிட்டேன் உற்றுங்க மூசா மூசா லேசலாம் தெரியும் தானே குதீஹி இன்னம் சுழி வாங்குவாயாக அப்படியே முட்டு கால் வரைக்கும் நிலத்துக்குள்ள போய் இன்னம் கத்துறார் கத்துறார் இடுப்பு வரைக்கும் குதீஹி இன்னம் சுழிவாங் நெஞ்சு வரைக்கும் கழுத்து வரைக்கும் மூசா லேசலாம் சொன்னாங்க முழுமையாக சுளிவாங்கு அல்லாஹ் சொல்றான் ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் காரூனை மட்டுமல்ல காரூனுடைய ஊடு வாசல் சொத்து செல்வம் எல்லாத்தையும் அல்லாஹ் அப்படியே பூமிக்குள்ள புதைச்சு காரூன் எழுவது தரம் கத்தினாரா மூசா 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 என்ன காப்பாத்து என்ன காப்பாத்து எழுவது தரம் கத்தியும் பிரயோசனம் கிடைக்கல இப்போ காரூன் மண்ணுக்குள்ள புதைஞ்சதுக்கு பின்னால

நீங்க அவனை மூசா அவன் கடமையை நிறைவேற்றாதவன் தான் என்ன மறுத்தவன் தான் மூசாண்டு கத்தின வாயால ஒரு தரம் எழுபது கத்தின வாயால ஒரு தரம் அல்லா என்ன காப்பாத்து என்று சொல்லி இருந்தா நான் அவனை காப்பாத்தி இருப்பேன் அது மாத்திரமல்ல கியாமத்து நாள் வரைக்கும் இந்த பூமியை யாருக்கும் வழிபடாமல்

முஸ்லிம்கள் போகிற அல்லா கிட்ட திரும்படும் சகோதரர்களே அல்லாஹ் சொல்றான் அடுத்த வார்த்தை ரஹ்மான் என்றாலும் தான் ரஹீம் என்றாலும் இரக்கம் தான் அப்ப ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் ஏன் ரெண்டு ரெண்டும் ஒரே மீனிங்ல உள்ள ரெண்டு பேர் அல்லாஹ் சொல்லுவோம் ரஹ்மான்டா உலகத்துல நீங்க எவ்வளோ கூத்து போட்டாலும் அல்லாஹ் இரக்கம் காட்டுவான் ரீம்டா யார் தெரியுமா கியாமத் கியாமத்னால நல்லவர்களுக்கு மட்டும்தான் இறக்கம் காட்டுவார் அதான் ரஹ்மானுக்கும் ரஹீமுக்கும் உள்ள டிஃபரன் கியாமத்துடைய நாளையில இங்க விளையாட்டு